சிவாய நமஹ. எப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியால். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய இந்த தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான வருடம் மாதமாக அமையுதுங்க. பொதுவாகவே இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான மாதம். தை மாதம் பூச நட்சத்திரத்தை அம்பாள்கிட்ட தவம் இருந்து முருகப்பெருமான் சக்தியினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய ஆயுதத்தை பெற்ற அந்த வேல் வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடந்தது இந்த தை மாதம் பூச நட்சத்திரத்தில். அதே மாதிரி தை மாதத்தில் இந்த வரக்கூடிய தை கிருத்திகை, தை மாதத்தினுடைய அமாவாசை, தை மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தில் வரக்கூடியதான இந்த ரத்த சப்தமி, தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ரொம்ப அற்புதமான இந்த உத்தராயணத்தினுடைய முதல் மாதமான இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற இந்த பலனை முழுமையாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் கவனிச்சிங்கன்னா நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக வருது. என்ன சுவாமி இப்படிலாம் சொல்கிறீங்க, பொருளாதாரம் எங்கே சுவாமி அப்படிலாம் போயிட்டுருக்கு, ரொம்ப செலவுக்கு மேலே செலவாயிட்டு இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் வளருது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல சூரிய பகவான், அதே போல் அந்த இடத்துல செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே இருக்காங்க. அஞ்சாம் அதிபதி ரெண்டில், ஒன்பதாம் அதிபதி ரெண்டில். கேட்கணுமான்னு நான் உங்களுக்கு அவ்வளோ அமக்கலாம். பொருளாதாரம் பண காசுகள் கையில் அப்படியே புரளப்போகுது உங்களுக்கு, கட்டு கட்டுக்கட்டாக உங்கள்கிட்ட சேரப்போகுது. அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய அக்கௌண்ட்டில் டங் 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 அப்படின்னு பணம் வந்துகிட்டே இருக்க போகிறது. நல்ல நல்லங்கள் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு நன்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியதான சனி பகவானும் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய பார்வை அவங்களுக்கு கிடைக்கிது. அதனால் சகோதர சகோதரிகள் மூலமாக பல பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஞானங்கள் வரப்போகுது உங்களுக்கு. அவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு, அதாவது அந்த friend in need is a friend in deed அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல நண்பன் அப்படிங்கிறவன் உற்ற காலத்திலே உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இன்னொருத்தர் சில பெரியவங்க இன்னொரு வா வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொன்னான்னா, காலுக்கு உதவாத செருப்பை கலட்டி எறி அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ந ஒரு நண்பராக இருக்கலாம் அல்லது உறவாக இருக்கலாம், முக்கிய சமயத்திலே நமக்கு அவங்கள் உதவி செய்ய வேண்டும். அப்படித்தான் அவங்களுடைய ஒரு முக்கியத்துவத்தை நாம் உறுதி செய்ய முடியும் இல்லைங்களா? அது மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா பல பல நல்ல விஷயங்கள், முக்கியமாக அவங்களுடைய உறவுக்காரங்களாக இருக்கலாம் அல்லது சகோதர சகோதரிகளுடைய ஒரு முக்கிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. எதுக்காக திரும்ப சொல்கிறேன், மூன்றாம் இடத்திலே குருவினுடைய பார்வை ஏற்படுவதனாலே இது நடக்க போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய கேது பகவான் கவனிச்சிங்கன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தை தெய்வ வழிபாடை செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியாமல் தட்டி போயிட்டு இருக்குன்னா இந்த மாதத்துல செய்யலாம், பரிபூர்ணமாக நல்ல அனுகிரகம் உண்டு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு.
அதனால் ஒரு சம்பள அடிப்படையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அது தின சம்பளமாக இருக்கலாம், அல்லது வார சம்பளமாக இருக்கலாம், அல்லது மாத சம்பளமாக இருக்கலாம், அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் சம்பள அடிப்படையில் நீங்கள் ஒரு வேலை பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா, உங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக சம்பள உயர்வு உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் போறாரு. ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு பேர். தனஸ்தானம்னா உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல ஒன்பதாம் அதிபதி போறதுனால இந்த மாதத்துல கண்டிப்பாக உண்டு. முக்கியமாக சொன்ன ஒரு விஷயத்தை இன்னும் சேர்த்து சொல்றேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அது கொஞ்சம் தடையாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே தான் அந்த தடை அதை உடை அப்படிங்கிற மாதிரி அந்த தடையானது உடையப்பட்டு சம்பள உயர்வு ஏற்படும். ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதில் வந்து புதன் உட்கார்ந்துருக்காரு. அந்த புத பகவான் உங்களுக்கு கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அவர் மாறின பிறகு அந்த இடத்துல சூரியனுடைய ஆதிக்கம் இன்னும் அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக சம்பள உயர்வு உண்டு. அது உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. தனுசு ராசிக்காரங்க இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமானது என்னன்னா, முருகப்பெருமானை கும்பிடுங்க. அதுவும் இந்த மாதத்தில் தைப்பூசம் வருது. அந்த முருகன் வந்து வேல் வாங்கிய தினம் இந்த மாதத்தில் தான், தை மாதம் பூச நட்சத்திர. குறிப்பாக சொன்னோன்னா பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து நல்லபடியாக கும்பிடுங்க. குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷம், அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியம், அதே மாதிரி செல்வ செழிப்பினுடைய சேர்க்கை, உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மரியாதை, எண்ணற்ற கௌரவம் கிடைக்கும். சிவாய நமக. முன்னாடியே சொன்னேன், இந்த தை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தமான மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறதே அமோகமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமையிலேருந்து எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இதில் முக்கியமானது என்னன்னா, தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிக மிக உகந்தமானது. அதே மாதிரி தைப்பூசம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வருதுங்க. இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு வருடத்திலே ஆறு தினங்கள் சிறப்பு வாய்ந்தது. அவர் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலே. அதே மாதிரி அவர் வந்து சூரனை சம்ஹாரம் செய்தது ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறையிலே வரக்கூடியதான சஷ்டியிலே அவர் சம்ஹாரம் செய்கிறார். அதே மாதிரி அவர் கல்யாணம் செய்தது பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்திலே அவர் கல்யாணம் செய்கிறார். ஆறு குழந்தையாக இருக்கக்கூடியதான உலக அன்னை வளர்த்து அவரை வந்து ஒரே குழந்தையாக மாற்று கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வது மாசி மாதம் மகா நட்சத்திரத்திலே. இதில் தைப்பூசம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் கடுமையாக தவம் செய்து அன்னையை நோக்கி வரம் வேண்டி அன்னை தனக்கு நிகராக, அன்னை வந்து பராசக்தி பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிகராகவே தன் சொரூபமாகவே முருகப்பெருமானுக்கு அந்த ஆயுதத்தை வழங்குகிறார். அதனாலதான் அந்த சக்தி அப்படின்னு பேர். அதுக்கு அந்த ஆயுதத்துக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னு பேரு. வேல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னே பேரு. அப்பேற்பட்ட அந்த வேலை வாங்கியது தான் இந்த தை மாத பூச நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு உகந்தமானது. இந்த தைப்பூசத்திலே முருகனை நம்ம கும்பிட்டோம்னா குடும்பத்திலே நல்ல சுபிட்சம் ஏற்படும், நல்ல ஞானம், அறிவு, பணங்காசு வரவுகள் அதிகமாக இருக்கும். சிவாய நமக.